இந்த இடத்துல வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் சதுர கிணறு வந்து அமைக்கிறோம். நம்மளுக்கு வந்து நாலா திசையிலேருந்து நம்ம வரக்கூடிய நீர் தாரையை வந்து நம்ம ஒவ்வொரு தாரைக்கும் ஒவ்வொரு கொம்பு நட்டு வச்சுருக்கோம் பாருங்க. இந்த தாரைக்கும் இந்த தாரைக்கும் வருது பாருங்க. இந்த தாரைக்கும் வருது பாருங்க. நம்மளுக்கு வந்து நடு மைய பகுதி வந்து இதாக இருக்குது பாருங்க. இந்த மைய பகுதியில் நம்ம வந்து எத்தனை அடியில் ஈரம் வந்து டச்சு வருதுன்னு பார்க்கலாம். இருபத்தோரு அடியில் வந்து ஈர மண் டச்சு வருது. நம்ம இது நில ஊத்து பகுதி தான். இந்த நில ஊத்து பகுதி வந்து நம்ம வந்து இந்த இடம் போரும் அமைக்கலாம், கிணறும் அமைக்கலாம். நம்ம வந்து இந்த நாலு தாரையும் ஒன்றா சந்திக்கிற இடம் இந்த இடம்.